Welcome to my channel. பத்தாம் வகுப்பு கணிதம் பாடம் இரண்டு எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள முதல் உறுப்பு ஏ மற்றும் பொது வித்தியாசம் டிக்கு கூட்டுத்தொடர் வரிசை காண்க அப்படின்னு சொல்லி மூணு ரோமன் லெட்டரில் சம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சம் வந்து பார்க்க போகிறோம். வரிசையோட பொது வடிவம் வந்து A, A plus D, A plus two D, A plus three D. இதில் ஃபஸ்ட்டு சம் வந்து ஏ சிக்வல் டு அஞ்சு, டி சிக்வல் டு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஏவோட வேல்யூ வந்து அஞ்சு, ஏ ப்ளஸ் டினா ஏவோட வேல்யூ அஞ்சு, டியோட வேல்யூ வந்து ஆறு. ஏ ப்ளஸ் டூ டினா ஏவோட வேல்யூ வந்து அஞ்சு ப்ளஸ் ரெண்டு அப்படியே போட்டுக்கணும். டியோட வேல்யூ வந்து ப்ராக்கெட்டில் ஆறு. சாரி ஏ சாரி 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 ஏவோட வேல்யூ அஞ்சு ப்ளஸ் மூணு இன்ட்டு டியோட வேல்யூ வந்து ஆறு. அப்போ கூட்டி போட்டோம்னா அஞ்சு ஆறு அஞ்சும் பதினொன்று, ஆறு ரெண்டா பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் அஞ்சு பதினேழு, இன்னும் பதினஞ்சு ஆறு மூணா பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் அஞ்சு இருபத்தி மூணு. இல்லை செகண்ட் கணக்கு கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வடிவம் வந்து A, A plus D, A plus two D, A plus three D. அது இப்படி போட்டோம்னா ஏவோட வேல்யூ வந்து ஏழு, ஏ ப்ளஸ் டினா ஏழு ப்ளஸ் டியோட வேல்யூ வந்து மைனஸ் அஞ்சு, அதனால் மைனஸ் அஞ்சு, ஏழு ப்ளஸ் டூ டி தானே, டூவோட வேல்யூ டூ my டியோட வேல்யூ வந்து மைனஸ் அஞ்சு, ஏழு ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் அஞ்சு, ஏழு ஏழு ப்ளஸ் ஆர் மைனஸ் மைனஸ் அஞ்சு, ஏழு ப்ளஸ் ஆர் மைனஸ் மைனஸ் ஐ ரெண்டா பத்து, ப்ளஸ் ஆர் மைனஸ் மைனஸ் மூஞ்சா பதினஞ்சு. இப்போ நம்ம போட்டு தனி எடுத்துக்கிட்டோம்னா ஏழு மைனஸ் அஞ்சுனா ரெண்டு, ஏழு மைனஸ் பத்துனா மைனஸ் மூணு. எதனால இங்கே வந்து மைனஸ் இருக்குது, பெரிய நம்பருக்கு முன்னாடி மைனஸ் இருக்கிறதுனால கழிச்சோம்னா மூணு, பெரிய நம்பருக்கு முன்னாடி மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மூணு. இங்கே வந்து தேர்டு ஏவோட வேல்யூ வந்து மூணு பை நாலு, ஏ ப்ளஸ் டினா மூணு பை நாலு ப்ளஸ் ஒன் பை ரெண்டு, ஏ ப்ளஸ் டூ டினா மூணு பை நாலு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று பை ரெண்டு, மூணு பை நாலு ப்ளஸ் மூணு இன்ட்டு ஒன்று பை ரெண்டு. இங்கே வந்து கீழே வந்து நம்பர் வந்து வேறு வேறு இருக்கனால மிச்சமாக எடுத்தோம்னா காமனாக நாலுன்னு வரும். இது வந்து மூணு பை நாலு நம்ம மேலே பெருக்கணும்னா மூணு ப்ளஸ் நாலு டிவைட் பை இங்கேருந்து ரெண்டு இருக்கா, அப்போ டூ கேன்சல் பண்ணோம்னா டூ டூ, அப்போ அஞ்சு. காமனாக நம்ம எடுக்கும்போது நாலு ஃபைவ் பை ஃபோர்னு வரும். இங்கே வந்து மூணு பை நாலு, இங்கே டூ டூ கேன்சல் ஆகி ப்ளஸ் ஒன்றுன்னு மட்டும் இருக்கும். இங்கே வந்து மூணு பை நாலு ப்ளஸ் மூணு பை ரெண்டுன்னு இருக்கும்.
மூணு பை நாலு, அஞ்சு பை நாலு, இங்கே வந்து நாலு குறுக்கு பெருக்கல் பெருக்கணும்னா நாலு ப்ளஸ் மூணு ஏழு பை நாலு. குறுக்கு பெருக்கல் பண்ணோம்னா மூணு ரெண்டு ஆறு, ஆறு ப்ளஸ் மூணு ஒம்பது, ஒம்பது பை நாலு.